சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்கள் மனத்திரையிலே காட்சி. எல்லாரும் கிருஷ்ணனுக்கு திருஷ்டி சுத்தி போட தயாரா இருக்கள் இல்லையா? இப்ப பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனுக்கு திருமஞ்சனம் பண்ணி வச்சு சீவி முடிச்சு சிங்காரித்து விதவிதமான பூக்களை எல்லாம் சூட்டி அழகு பார்த்தா, அச்சோ இந்த கிருஷ்ணன் இவ்வளவு அழகா இருக்கானே, இவனுக்கு திருஷ்டி கழிக்கணும், கண்ணெச்சில் படாமல் இருப்பதற்கு ரக்ஷை செய்தல், அதத்தான் அந்தி காப்பு, சாயங்கால வேளையிலே திருஷ்டி கழித்தல், அதை செய்யணும்னு கூப்பிட்டா இப்ப இதுக்கு வரமாட்டேங்கிறான் கிருஷ்ணன். இவனை குளிக்க வைக்கிறதுக்கும் பூச்சூட்டுறதுக்குமே படாத பாடுபட்டுட்டோம், இன்னும் திருஷ்டி கழிக்கிறதுக்கும் பாடுபட்டு கூப்பிட்டு தானே ஆகணும். ஆக இப்போ திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளே குட்டி கண்ணனாக எதிரே நிற்கிறார். பெரியாழ்வார் யசோதையும் நாமும் சேர்ந்து இந்த கிருஷ்ணனுக்கு திருஷ்டி படக்கூடாதுங்கிறதுக்காக திருஷ்டி கழிக்க அழைக்கிறோம். இப்ப கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டான், பெண்கள் கிட்ட விஷமம் பண்ண ஓடிட்டான். நாம திருஷ்டி கழிக்கலான்னு கூப்பிட்டா இவனுடைய திருஷ்டியாகிய பார்வை பெண்கள் பக்கம் போயிடுத்து அங்க விஷமம் பண்ண போயிட்டான். இப்ப பெரியாழ்வார் யசோதை இழுத்து பிடிச்சு கூப்பிடுறா. நாமும் வாருங்கள், கிருஷ்ணனை இழுத்து பிடிப்போம். தயாரா? மூன்றாவது பாசுரம். செப்போது மென் முலையார்கள் சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரப்ப போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிட வாராய். செப்போது மென்முலையார்கள் சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரப்பப் போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய் இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிட வாராய். இப்ப பெண்கள்கிட்ட விஷமம் பண்ண பெயர் காணோம். எப்படிப்பட்ட பெண்கள்னா இளம் பெண்கள். அந்த இளம் பெண்கள் என்பதை கவிநயத்தோடு இந்த இடத்துல பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். இதை வேற கோணத்துல எடுத்துன்ற வேண்டாம், கவிதையிலே இப்படி வர்ணிப்பது என்பது வழக்கம். செப்போது மென்முலையார்கள், மென்முலையார்கள் மெல்லிய மார்பகத்தை உடையவர்கள். செப்பு ஓது அப்படின்னா செப்புன்னா தங்க குடம், பொற்கலசம்னு அர்த்தம். ஓதுனா என்று ஓதப்படுகிற சொல்லப்படுகிறன்னு அர்த்தம். செப்பு ஓது என்றால் செப்பு கலசம் என்று சொல்லப்படும் அளவுக்கு அழகான மென்முலையார்கள், மெல்லிய அந்த மார்பகம், அதாவது அந்த அழகான உடல் அமைப்பு கொண்ட இளம் பெண்கள் என்ற அளவிலே புரிந்து கொண்டால் போதும். அதனால செப்பு ஓது, செப்பு கலசம் என்று சொல்லத்தக்கபடி மென் மெல்லியதாக இருக்கக்கூடிய அந்த உடல் அமைப்பை கொண்ட பெண்கள், அவர்களுடைய சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு, அவளுடைய சிறு சோறையும் இல்லத்தையும் கிருஷ்ணா நீ சிதைச்சுட்டேன்னா. என்னது, சாப்பாட்டையும் வீட்டையும் சிதைச்சுட்டாரா? இது அப்படி அர்த்தம் இல்லை. சிறு சோறுனா மண் சோறுன்னு அர்த்தம், இல்லுன்னா மணல் வீடுன்னு அர்த்தம். அதாவது அந்த பெண்கள்லாம் என்ன பண்றாளாம், வீதியில உட்காந்துட்டு சிறு சோறு மண் சோறு விளையாட்டு விளையாடுறாளாம். மண் சோறு சாப்பிடுறது இல்ல, மண் சோறு விளையாட்டு என்னன்னா மணல்லையே அழகா பாத்திரம் எல்லாம் கொண்டு வந்து மணல்ல வச்சு மணலையே உருண்டை உருண்டையா திரட்டி ஒரு மணல் உருண்டை லட்டு, இன்னொரு மணல் உருண்டை அல்வா, இன்னொரு மணல் உருண்டை ஜிலேபி, இன்னொரு மணல் உருண்டை ஜாங்கிரி, இன்னொன்னு பாதுஷான்னு சொல்லி அந்த மண் உருண்டையை சும்மா பாவனை, அதை அவ சாப்பிடுறது இல்லை, பாவனை. நமக்கு புரியிறாப்புல சொல்லணும்னா இன்றைக்கு எல்லார் வீட்லயும் சின்ன குழந்தை இருந்தா கிச்சன் செட்டுன்னு ஒண்ணு அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுத்துருப்பா. அந்த கிச்சன் செட்டுங்கிறத வச்சுட்டு அந்த குழந்தைகளே என்ன பண்ணும், ஒவ்வொரு பாத்திரத்திலையும் தோபார் நான் இட்லி பண்ணியிருக்கேன் சாப்பிடுன்னு கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுப்போம். நாமும் சாப்பிட்றாப்புல பாவனை பண்ணுவோம் இல்லையா? இது போல அந்த செப்போது மென்முலையார்கள் அந்த இளம் பெண்கள் எல்லாம் சிறு சோறு, சிறு சோறுனா மணல்லையே அந்த சோறு வெவ்வேறு உணவு பண்டங்களை போல எல்லாம் பண்ணி சாப்பிடுறது போல பாவனை பண்ணி எல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடின்னு இருக்கா. அதை போய் சிதைத்திட்டு அதை போய் உதைச்சு அழிச்சிட்டு வரியே. அது மட்டும் இல்ல, இல்லும், இல்னா இல்லம் வீடுன்னு அர்த்தம், இந்த இடத்துல மணல் வீடுன்னு அர்த்தம். தெருவோரமா சின்ன பெண்கள்லாம் உட்காந்து மணல் வீடு கட்டி விளையாடிட்டு இருந்தா அத்தையும் போய் இல்லும் சிதைத்திட்டு அந்த மணல் வீட்டையும் போய் நீ உதைத்து சிதைத்து அழித்து விடுகிறாய். அப்ப செப்பு ஓது பொற்கலசம் என்று சொல்லத்தக்கதாக என்று ஓதத்தக்கதாக இருக்கக்கூடிய மென்முலையார்கள், மெல்லிய மார்பகமுடைய சின்ன பெண்கள், அவளுடைய சிறு சோறும் இல்லும் சிதைத்திட்டு, அவ ஏதோ மண் சோறு சும்மா சாப்பிடுறது மாதிரி பாவனை பண்ணி ஒரு விளையாட்டு விளையாடினா அந்த சாப்பாட்டை போய் மண் சாப்பாட்டை காலால மிதிக்கிறது, அழிக்கிறது. இல்லும் சிதைத்திட்டு அவ கட்டின சிற்றில் இழைத்தல்னு தமிழ் இலக்கியங்களிலே சொல்வார்கள், மணல் வீடு. அந்த இல்லமாகிய மணல் வீட்டையும் போய் சிதைத்து விட்டு, இல் அப்படின்னா இல்லம்னு அர்த்தம், இல்லும் சிதைத்திட்டு அந்த சிறிய மணல் வீடு கட்டினா அதையும் போய் சிதைச்சிட்டு ஏண்டா இப்படி வம்பு பண்ற, உன்னை கண்டிக்கவும் பயமா இருக்குன்னா யசோதை. கிருஷ்ணன் சொன்னான், ஏமா நீ என்னை கண்டிச்சதே இல்லைன்னு சொல்லு, கண்டிக்க பயமாவா இருக்குன்னா. யசோதை பதில் சொன்னா, ஆமாண்டா, செப்போது மென்முலையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உரப்ப போய், நான் உன்னை கண்டிப்பேன், கண்டிச்சா என்ன தெரியுமா செய்வ, அப்போது, அப்போதுனா அந்த நேரத்தில், நீ இப்படி விஷமம் பண்ணும் நேரத்தில் நான் உன் தாயாகிய நான், யசோதையாகிய நான் உரப்ப, உரப்பன்னா சீற்றத்தோடு பேசுதல், கோபமாக கண்டித்தல்னு அர்த்தம். உரப்ப, நான் ஒருவேளை உன்னை கண்டித்தேன்னா போய், அதாவது நீ போயிடுற, கோச்சுட்டு போயிடுற, அம்மா என்னை திட்டிட்டியோ இல்லையோ, நான் இனிமே உன் முன்னாடியே நிக்க மாட்டேன் போ அப்படின்னு நீ கோச்சுன்னு போயிடுறடா. அதனால அப்போது நான் உரப்ப போய் உன்னை திட்டவே பயமா இருக்குடா, நான் ஏதாவது உரப்ப ஒரு அப்படியே கொஞ்சம் சுடுசொல் பேசிட்டேன்னா, கொஞ்சம் திட்டிட்டேன்னா, கண்டிச்சுட்டேன்னா போய் நீ கோச்சுன்னு போயிடுறியே, அதனால எனக்கு பயமா இருக்குடா, நீ விஷமமும் ஜாஸ்தியா பண்ற, உன்னை திட்டவும் முடியல, திட்டினாலும் கோச்சுன்னு போயிடுறேன்னா யசோதை. கிருஷ்ணன் சொன்னான், என்னம்மா என்ன போய் இப்படி சொல்றியே, கோச்சின்னு எங்க போனாலும் திரும்ப உங்ககிட்ட தானமா வரப்போறேன், எப்படியும் திரும்ப வந்துருவேன், இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணலாமான்னா. யசோதை சொன்னா, அது இல்லடா, நீ வந்துருவேன்னு தெரியும், ஆனா சாப்பிடுற நேரத்துக்கு வரமாட்டேயே, அப்போது நான் உறப்ப போய் நீ கோச்சுன்னு போயிடுற, ஆனா அந்த நேரத்துக்கு உனக்கு உணவு தயாரித்து வைத்திருப்பேனே. அடிசிலும் உண்டிலை. அடிசில் அப்படின்னா இனிமையான சோறுன்னு அர்த்தம். இப்போ வெல்லம் கலந்து இனிப்பான அந்த சக்கரை பொங்கல்னா அக்கார அடிசில்னு சொல்றோம் இல்லையா? அடிசில் என்பது இனிமையான சோற்றை குறிக்கும். அந்த அடிசிலும் அந்த இனிமையான சோற்றை உண்டிலை, உண்டிலைனா உண்பதில்லை, அந்த நேரத்துக்கு நீ உண்பதில்லை. ஏன்னா கோச்சின் போயிடுற, கோச்சின் நீ எப்ப வருவேன்னு தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தானே சாப்பிடணும், அந்த நேரம் உனக்கு பசிக்குமேடா. அப்ப யசோதையின் தாய் உள்ளம் பாருங்கள், நீ நான் உன் நன்மைக்காகத்தான் கண்டிக்கிறேன், நீ கோச்சுக்கிற கோச்சுக்கல எதா இருந்தாலும் நான் உன்னை கண்டிச்சிருவேன், ஆனா சாப்பிடாம இருந்துடுறியடா, என் மீது நீ கோபித்து கொண்டாலும் பரவாயில்லை, ஆனா சாப்பிடாம இருந்து பசியினால் நீ வாடுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாதே. அப்போ அந்த ரெண்டு வரிகளின் தொடர்ச்சி பாருங்கோ. செப்போது மென்முலையார்கள் சிறுசோறும் இன்னும் சிதைத்திட்டு, நீ பெண்கள்கிட்ட போய் விஷமம் பண்ணி அவளுடைய மணல் சோறு மணல் வீடு ரெண்டையும் அழிக்கிற பண்ணிட்டு போற, இருந்தாலும் பெண்கள்கிட்ட விஷமம் பண்ண வேண்டாமே நான் உன்னை திட்டினேன்னா போய் நீ கோச்சின்னு போயிடுற. சரி, நம்ம குழந்தை நம்ம கிட்ட கோச்சுனாலும் பரவாயில்ல, நல்லது சொல்லுவோமே அப்படின்னு நாம நினைச்சா அடிசிலும் உண்டிலை, சாப்பிடுற நேரத்துக்கு வராம சாப்பிடாமலே இருந்துடுறியடா, சாப்பிடாம இருந்து நீ உடம்ப கெடுத்துண்டா என் மனசு தாங்குமா? உண்டிலை ஆழ்வாய்னா, ஆழ்வாய்னா என்னை ஆள பிறந்தவனே, என்னை ஆள்பவனே. எந்த தாயும் குழந்தைய பார்த்து ஆள பிறந்தவனேன்னு தான் கூப்பிடுவா. அதனால அடிசிலும் உண்டிலைக்கு பக்கத்துல ஒரு கமா போட்டுக்கோங்க. ஆழ்வாய், கிருஷ்ணனை பார்த்து கூப்பிடுறாளாம். ஏன் ஒரு தாலாட்டு பாடும்போது சொல்றா இல்லையா, யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழிகண்டு வாழ பிறந்தாயடான்னு சொல்றா இல்லையா? அப்படி நீ ஆள பிறந்தவன்டா, என்னை ஆழ்வாய். ஆனா உண்மையிலேயே ஆட்சி தாண்டா பண்ற. யசோதை கொஞ்சம் நக்கலோடையும் சொல்றாளாம், அப்படி தாண்டா ஆட்சி பண்ற, ஏன்னா நீ என்ன அராஜகம் பண்ணாலும் கேள்வியே கேட்க முடியல இல்லையா? நல்லா ஆழ்வாய், நல்லா ஆட்சி பண்றடா. ஏன்னா சில ரொம்ப டிக்டேட்டர் சர்வாதிகாரின்னு சொல்லுவோம், அவர் ஆட்சி பண்ணா அவர் என்ன தப்பு பண்ணாலும் யாரும் கேள்வியே கேட்க முடியாது. அது போல தாண்டா என்னை ஆள்கிறாய், என்னை ஆழ்வாய், அதான் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் அப்படின்னா சொல்லிட்டு யசோதை சொல்றா, இப்ப திருவெள்ளறை திவ்ய தேசத்துல பாதுகாப்பாக அடியார்கள் பல்லாண்டு பாட தேவர்கள் துதி செய்ய எழுந்தருளி இருக்கிறாயே, அப்படியே கொஞ்சம் சேர்த்து நானும் திருஷ்டி கழிச்சுடுறேன், அதற்கு வரமாட்டாயா? முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய். முப்போதுனா மூன்று காலங்கள், போதுனா பொழுது காலம், முப்பொழுதுனா மூன்று காலங்களாம். அது என்ன மூன்று காலம்னா, காலை சந்தியா காலம், பொழுது விடியும் நேரம், ரெண்டு உச்சி காலம் நண்பகல், மூன்று மாலை சந்தியா காலம் சூரியன் அஸ்தமிக்கும் நேரம். முப்போதும் இந்த மூன்று காலங்களிலும், காலை சந்தி, நண்பகல், மாலை சந்தி, மூன்று காலங்களிலும் வானவர் ஏத்தும் தேவர்கள் வந்து திருவெள்ளறையில புண்டரிகாட்ச பெருமாளை வானவர்கள் ஏத்தும்னா துதி செய்யும், பூஜை செய்யும்னு அர்த்தம். அந்த தேவர்களே வந்து திருவாராதனம் பண்ணிட்டு போறாளாம் மூன்று காலங்கள்ல திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளுக்கு. அப்படிப்பட்ட க்ஷேத்திரம் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய். வெறும் வெள்ளறை இல்ல, முனிவர்கள் வெள்ளறை நின்றாய். அது என்ன முனிவர்கள் வெள்ளறைன்னா என்ன அர்த்தம்னா முனிவர்கள் வாழும் வெள்ளறைன்னு அர்த்தமா. பக்கத்துல பிராக்கெட்ல வாழும்னு போட்டுக்கோங்க. முனிவர்கள் வாழக்கூடிய க்ஷேத்திரமா திருவெள்ளறை. இன்னைக்கு அப்படி யாரும் முனிவர்கள் இருப்பதாக தெரியவில்லையேன்னு நாம கேட்கலாம். இங்கே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். முனி அப்படின்னா பகவானையே யார் சிந்திச்சுட்டு இருக்காரோ அவருக்கு முனின்னு பேரு. திருவள்ளரையில உள்ள பக்தர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவ எங்க புண்டரீகாட்ச பெருமாள் நல்லா இருக்கணும், புண்டரீகாட்ச பெருமாள் நல்லா இருக்கணும், புண்டரீகாட்ச பெருமாள் நல்லா இருக்கணும், இதையே சிந்தித்து கொண்டிருக்கிறார்களாம். மனநசீலகா முனிகி என்கிறது இலக்கணம். பெருமாளையே சிந்தித்து கொண்டிருந்தால் முனி. பெருமாள் பல்லாண்டு நன்னா இருக்கணும், பல்லாண்டு நன்னா இருக்கணும், பல்லாண்டு நன்னா இருக்கணும்னே திருவெள்ளறை ஜனங்கள் சிந்தித்து கொண்டிருப்பதாலே அந்த ஜனங்கள் அத்தனை பேருமே முனிவர்கள் தான். அப்போ ஒரு பக்கம் முப்போதும் வானவர் ஏத்தும், வானத்தில் வாழக்கூடிய தேவர்கள் வந்து ஏத்தி துதி செய்கிறார்கள் மூன்று காலத்திலே. அங்க உள்ள மக்களோ முனிவர்கள் எப்போதும் நீ நன்னா இருக்கணும்னு உனக்கு பல்லாண்டு பாடுறா. அப்படிப்பட்ட வெள்ளறை நின்றாய், அந்த திருவெள்ளறை என்னும் க்ஷேத்திரத்திலே நின்றவனை எழுந்தருளி இருப்பவனே அல்லது நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிப்பவனே, இத்தனை விஷமம் பண்ணிட்டு என்னை ஆள்பவன் என்பதற்கு அடையாளமா இப்போ உலகத்தையே ஆண்டு கொண்டு திருவெள்ளறையில் எழுந்தருளி இருக்கிறாயே, இப்போது நான் ஒன்றும் செய்யேன், கொஞ்சம் வாடா திருஷ்டி கழிச்சுடுறேன் நான் யசோதை. கிருஷ்ணன் சொன்னா, இல்லம்மா இப்ப நான் வந்தேன்னா நீ என்னை நிச்சயமா தண்டிச்சுடுவ, அப்புறம் தாம்பு கயத்தை எடுத்து அடிப்பேம்ப, அப்புறம் உரலோடு கட்டி போடுவேம்ப, உன்னை நம்ப முடியாது. ஏன்னா உன் வாயாலேயே நான் செய்த விஷமத்தெல்லாம் சொல்லிட்டேன். ஒரு பக்கம் செப்போது மென்முலையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு, அப்புறம் அப்போது நான் உறப்ப போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய் எல்லாம் சொன்னேன் இல்லையா, அப்போ நான் விஷமம் பண்ணுவேங்கிறதையும் ஒத்துட்டேன், நீ திட்டினா நான் ஓடிடுவேங்கிறதையும் ஒத்துக்கிற, ஓடிட்டா சாப்பிட மாட்டேங்கிறதையும் ஒத்துக்கிற, உன் மீது ஆட்சி செலுத்துவேன்னு ஒத்துக்கிற. அப்ப நீ என்ன பண்ணுவ, என்னை ஒரு இடமா கட்டி போட்டுடுவோன்னு சொல்லி கட்டி போட்டு அடிச்சுட்டு பசிக்கிற நேரத்துக்கு சாப்பாடும் போடுவ, அடிக்க வேண்டிய நேரத்துக்கு அடிக்கவும் அடிப்ப, அதனால நான் வரமாட்டேன்னா. யசோதை சொன்னா, இல்லடா அது ஏதோ ஒரு விஷமம் பண்ணேன்னா அந்த நேரத்துக்கு கோவப்படுறதுதான், அதுக்காக ஒரு நிமிஷம் ஒருத்தர் கோவப்பட்டாருங்கிறதுக்காக வாழ்க்கை முழுக்க அதை நினைச்சு நான் அவளை வெறுக்கலாமா? அதெல்லாம் ஒரு மொமெண்டரி, அந்த நேரத்துல வர கோபம் தான், அதெல்லாம் மனசுல வச்சுக்காத. இப்போது அப்படின்னா இந்த நேரத்தில் அர்த்தம். டே நீ ரொம்ப விஷமம் பண்ணடா, அந்த நேரம் உன் மேல கோபப்பட்டேன், அதுக்காக எப்போதும் கோபமா படுவேன், உன் மீது பாசம்தான் காட்டுவேன். கோபப்படுவதுங்கிறது ஏதோ அந்த ஒரு நிமிஷம்டா, இப்போது இப்ப வாடா என்கிட்ட, நான் உன் மீது பாசம் கொண்ட தாயாகிய நான் ஒன்றும் செய்யேன், ஒன்றும் செய்யேன், நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் சொல்றோம் இல்லையா, நான் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன் வான்னு சொல்றோம் இல்லையா, உன்னை அடிக்க மாட்டேன், கட்டி போட மாட்டேன், தண்டிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், கோபப்பட மாட்டேன், ஒன்றும் செய்யேன், உன்னை கொஞ்சுவேனே தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டேன். இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிட வாராய். இந்த இடத்துல பிரான்கிறதுக்கு நாதன்னு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். எம்பிரான் என் நாதனே, கிருஷ்ணா உன்னை என் குழந்தையா பார்க்கலடா, என் நாதனா தலைவனா பாக்குறேன்.
உன்னை போய் அடிப்பேனா? இப்ப நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். காப்பிட வாராய், உனக்கு காப்பிட வேண்டும், அந்த ரக்ஷை செய்ய வேண்டும், திருஷ்டி கழிக்கணும், அதற்கு வாராய் என்று புண்டரீகாட்சனை குட்டிக்கண்ணனாகவே கண்டு பெரியாழ்வார் யசோதையோடு நாமும் அழைக்கிறோம். அதுதான் இந்த மூன்றாவது பாசுரம். செப்போது மென்முலையார்கள் சிறுசோறும் இல்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உறப்பப் போய் அடிசிலும் உண்டிலை ஆழ்வாய், முப்போதும் வானவர் ஏத்தும் முனிவர்கள் வெள்ளறை நின்றாய், இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிட வாராய். ஆக திரண்ட பொருள் என்னன்னா, அழகான பெண்கள், இளம் பெண்கள், அவர்களுடைய மண் சோறையும் சிதைச்சு, மண் உருண்டையெல்லாம் சோறா வச்சிருந்தா அதை போட்டு மிதிச்சு, அவ கட்டின மணல் வீட்டையும் சிதைத்து, அந்த நேரத்துல நான் உன்னை திட்டிதான் கோச்சுன்னு போயிட்டு, அடிசில் இனிய சோறு உண்ண வேண்டிய நேரத்துல சாப்பிடாமலும் இருந்துட்டு, இப்படியெல்லாம் என்னை ஆள்பவனே, என் மீது ஆளுமை செலுத்துபவனே, மூன்று காலங்களில் தேவர்கள் வந்து பூஜிக்கும்படி, ஊரில் உள்ளோர்கள் எல்லாம் உன்னையே சிந்தித்து பல்லாண்டு பாடும்படி விளங்கக்கூடிய திருவெள்ளறையில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே, இப்ப நான் உன்னை அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், ஒண்ணும் பண்ண மாட்டேன். அதனால என் நாதனே, உனக்கு காப்பிட தாண்டா அழைக்கிறேன், கொஞ்சம் திருஷ்டி கழிப்பதற்கு வா என்று யசோதை அழைக்க, இப்பவும் வரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறான். அடுத்த பாசுரம் தொடர்கிறது. இப்ப இந்த மூன்றாம் பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம், You destroy the sand food and sand hovels of girls. When I scold you, you go away and skip your meals. O my ruler, you are in Thiruvellarai, worshipped by devas thrice a day. There are devotees who always think of your welfare. Now I won't punish you. Oh my God, please come and observe the protective ritual என்பது ஆங்கில வடிவம். இனி நாலாம் பாசுரத்திலையும் இன்னும் கிருஷ்ணன் மசிய மாட்டேங்கிறான், வெளியில ஓடுறான், விஷமம் பண்ண பார்க்கறான், போகாதே என்று இழுத்து பிடிச்சு கூப்பிட்டு திருஷ்டி கழித்து விடுவோமா? அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
செப்போதுமென் முலையார்கள் சிறு சோறுமில்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உறப்ப போய் அடிசிலும் உண்டிலையாழ்வாய். செப்போதுமென் முலையார்கள் சிறு சோறுமில்லும் சிதைத்திட்டு அப்போது நான் உறப்ப போய் அடிசிலும் மிண்டுலையாழ்வாய். முப்போதும் வானவரே தூ முனிவர்கள் வெள்ளறை நின்றாய். இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிடவாராய். முப்போதும் வானவரே தூ முனிவர்கள் வெள்ளறை நின்றாய். இப்போது நான் ஒன்றும் செய்யேன் எம்பிரான் காப்பிடவாராய் எம்பிரான் காப்பிடவாராய்.